வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பரதராமி பகுதியில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். சமீபத்தில் ஏற்பட்ட கடும் மழையினால் ஊராட்சி துவக்கப் பள்ளியில் குளம் மழைநீர் தேங்கி நிற்கிறது. இதனால் அருகில் உள்ள மற்றொரு பள்ளியில் மாணவ மாணவிகளை சேர்த்துள்ளார்கள். பள்ளி வளாகத்தில் தேங்கி நிற்கும் மழை நீரை அப்புறப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். தந்தி செய்திகளுக்காக வேலூர் மாவட்ட
என்ன சொல்றாரா? ஒன்று வரேன்றாண்ணா. சும்மா இது மாதிரி இப்போ இது ஸ்ட்ரென்த் எவ்வளோங்கிறீங்க?
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி. இந்த பள்ளியில் வந்து 200 பசங்க மேற்கொண்டு படிக்கிறாங்க. இந்த அடிப்படை வசதி இல்லாத இந்த தண்ணியெல்லாம் இந்த ஒரு 50 நாள் ஒன்றரை மாதத்துக்கு மேலே இந்த தண்ணி அப்படியே இருக்குது. கலெக்டர் கூட வந்து ஆய்வு செய்து போனாங்க. கண்டி எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. இந்த தண்ணி போகிறதுக்கு வழி வந்து பாதை வந்து பழைய காவாய் இருக்குது. அதெல்லாம் தூத்து போடுறதால பிளாட் போட்டு அதெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க சார். அதனால் வந்து அதெல்லாம் வந்து அப்புறப்படுத்தா தான் இந்த நிரந்தர தீர்வு காணப்படுது. இல்லைன்னா என்ன பண்ண முடியாது. இதை வந்து இதெல்லாம் வந்து ஆய்வு பண்ணோம்னா கலெக்டர் உடனே நடவடிக்கை எடுத்தால் தான் முடியும். ஊராட்சி நிர்வாகம் என்ன பண்ண முடியல.